Hi students, welcome to Future Vision Study Centre. நம்மளுடைய ஃபியூச்சர் விஷன் ஸ்டடி சென்டரில் மேலும் ஒரு சூப்பரான ஒரு அச்சீவ்மெண்ட் வந்து இப்போ வந்து படைச்சிருக்கோம். அதாவது இப்போ UGC : NET எக்ஸாமுடைய ரிசல்ட்டில் நம்மளுடைய பயிற்சி மையத்தில் படித்த தமிழ் மேஜர் மாணவிகள் மூன்று பேர் வந்து ஒரு சூப்பரான ஸ்கோர் பண்ணி இந்த நெட் எக்ஸாமை கிளியர் பண்ணியிருக்காங்க. வெற்றி பெற்ற மாணவிகள் அனைவருக்கும் எங்களுடைய பயிற்சி மையம் சார்பாக வந்து ஒரு நல்ல வாழ்த்துக்களை நாங்கள் சொல்கிறோம். அதே போல் இவர்களுக்கு பயிற்சி வழங்கிய ஆசிரியர்கள், மேனேஜ்மெண்ட் ஸ்டாஃப்ஸ், டீம் அனைவருக்குமே எங்களுடைய ஒரு சூப்பரான ஒரு thanks சொல்லிக்கிறோம். இந்த மாணவிகள் மூன்று பேருமே இப்போ pgtrb Tamil எக்ஸாம்ஸ்க்கு நம்ம பயிற்சி மையத்தில் இப்போ படிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த தேர்வுக்கு முன்னாடியே இந்த நெட் எக்ஸாம்ஸ்ல இவங்க வந்து ஒரு சூப்பரான சக்சஸ் பண்ணியிருக்கிறது இவங்களுடைய அடுத்த லெவல் ஒரு இவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு உத்வேகம் கிடைச்சிருக்கும். நம்மளால கண்டிப்பா வெற்றி பெற முடியும். நெட் எக்ஸாமையே நம்மளால சக்சஸ் பண்ணும் பொழுது நம்மளால ஏன் pgtrb எக்ஸாமை சக்சஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டப், ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டப் வந்து இவங்களுக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக இவங்க வந்து இந்த நெட் எக்ஸாம் மாதிரி விரைவில் pgtrb எக்ஸாம்லையும் தமிழ் மேஜர்ல சக்சஸ் பண்ணுவாங்க. அதே போல பின்னாடி வரக்கூடிய கல்லூரி ஆசிரியர்கள் தேர்வுலையும் காலேஜ் ப்ரோ அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் எக்ஸாம்லையும் கண்டிப்பாக இவங்க வந்து வெற்றி பெறுவாங்க அப்படின்ற எங்களுக்கு ஒரு முழு நம்பிக்கை இருக்கு. இவர்களை போல நீங்களும் தொடர்ந்து படியுங்கள். இந்த மாணவிகள் அனைவரும் நேரடி வகுப்பு, ஆன்லைன் வகுப்புல இப்போ பிரசன்ட்ல படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவிகள். ஸோ இவங்களுடைய உழைப்புக்கு அருமையான ஒரு எஃபோர்ட் கிடைச்சிருக்கு. இவர்களை போல நீங்களும் வந்து இந்த மாதிரி தேர்வுகளை வெற்றி பெற்று உங்களுடைய லைஃப்ல ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய பயிற்சி மையம் சார்பாக உங்களை அனைவரையுமே நாங்கள் வந்து அட்வான்ஸாக வாழ்த்துறோம். விரைவில் மற்ற மேஜருக்கான ரிசல்ட்டையும் நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். நம்மளுடைய பயிற்சி மையத்தில் இதுவரைக்கும் pgtrb தேர்விற்கு வகுப்பு நடந்துட்டு இருக்கு. விரைவில் அடுத்தது UGC : NET SLET எக்ஸாமுக்கான வகுப்புகள் நம்ம ஆரம்பிக்க போறோம். அதற்கான இன்ஃபர்மேஷனை நான் அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். Wish you all the best student. Thank you.
Future Vision Study Center, second floor, A V K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.